உங்கள் தொழுகை ஒரு சடங்காக இருக்கிறதா அல்லது உயிரோட்டமாக இருக்கிறதா? நீங்கள் செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியத்தையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் உங்களுக்கு ஒரு ரகசியம் தேவை. அதன் பெயர் இஹ்ஸான். இஹ்ஸான் என்றால் என்ன? நீங்கள் கொடுத்த அந்த புனிதமான வரையறையை பாருங்கள். அல்லாஹ் எங்களை கண்காணிக்கிறான் என்ற உணர்வுடன் நாம் அவனை வணங்குவதாகும். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாக விளக்கினார்கள். இஹ்ஸான் என்பது அல்லாஹ்வை நீங்கள் பார்ப்பதைப் போன்று அவனை வணங்குவதாகும். இதன் முதல் நிலை கண்கூடாக காண்பது போன்ற அதிதீவிரமான உணர்வுடன் நீங்கள் செய்யும் வணக்கம். இந்த நிலையை உங்களால் அடைய முடியாவிட்டால் கவலை வேண்டாம். இரண்டாவது அடிப்படை நிலை இதுதான். நீங்கள் அவனை பார்க்காவிட்டாலும் நிச்சயமாக அவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறான். ஆம், நீங்கள் தனியாக இருக்கும் போதும் உங்கள் ரகசியங்களிலும் அல்லாஹ் உங்களை கண்காணிக்கிறான். இஹ்ஸான் என்பது வெறும் தொழுகைக்கு மட்டுமல்ல, உங்கள் தொழிலில் நேர்மை, உங்கள் குடும்பத்தினரிடம் கனிவு, யாருக்கும் தெரியாமல் நீங்கள் கொடுக்கும் தர்மம், எல்லாவற்றிலும் நீங்கள் இஹ்ஸானை கடைபிடிக்க வேண்டும். உங்கள் ஒவ்வொரு செயலிலும் அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்ற உணர்வை ஏற்படுத்துங்கள். அப்போதுதான் உங்கள் அமல்கள் பூரணத்துவம் பெறும். இந்த உணர்வு உங்கள் வாழ்வில் எந்த மாற்றத்தை ஏற்படுத்துகிறது? கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இஸ்லாமிய அறிவுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அல்லாஹ் நம் அனைவரையும் சீரான பாதையில் நடத்துவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.